அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 8 தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க buymote e commerce private limited, buymote e shopping, buymote online, buymote application. Buymote application play ஸ்டோர்லையும் app ஸ்டோர்லையும் கிடைக்குது. நீங்க இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இனி அலைகளுக்குள் செல்வோம். மீண்டும் சாதிக்காரனாக மாற முயலவே இல்லை. பாட்டி ஏங்கினார்கள், கெஞ்சினார்கள், சில வேளை சபித்தார்கள், பலன் இல்லை. நான் பிடிவாதத்தால் அப்படி நடந்து கொண்டேனா? இல்லை. என் பிள்ளை பருவ வெள்ளை உள்ளத்திற்கு சாதி உணர்வு ஏற்கவில்லை. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச என் நெஞ்சம் விரும்பவில்லை. மற்றவர்கள் மேல் பழியை போட்டுவிட்டு நான் தப்பித்துக் கொள்வதற்கு இசையவில்லை. மரபு குகைக்குள் பதுங்கிக் கொள்ள மனம் இடம் கொடுக்கவில்லை. என்னை பொறுத்தமட்டில் சாதி வேற்றுமையை எதிலும் பாராட்டுவதில்லை என்ற எண்ணம் எழும்பியது. உண்மையாக நடப்பது என் குடியின் இயல்பு. ஆகவே பாட்டியை புண்படுத்தினாலும் கிறிஸ்தவர்கள் தொட்டதை, முஸ்லிம்கள் தொட்டதை, நாட்டு வழக்கப்படி எங்களுக்கு கீழென்று அவர்களே ஒப்புக்கொள்பவர்கள் கையாலே கொடுப்பதை உண்பது அநேகமாக அன்றாட நிகழ்ச்சியாகிவிட்டது. நண்பர்கள் நிறைந்தவனுக்கு உண்பதற்கு பஞ்சமா? செல்வத்தில் சிறந்த செல்வம் நட்பு செல்வம். மெய்யான நட்பு வளர்க்கும், காக்கும், உதவும், உரிமையோடு இடிக்கும். அதனால் குறைகள் குறையும், பிழைகள் சிறுக்கும். எனவே நட்பை பெற முயல வேண்டும். தோழமை பல முனைகளில் பலரோடு வாய்த்து விடுமானால் அது அரிய பேரே. எனக்கு இளமையில் அப்பேறு நிறைய உண்டு. ஆண்டர்சன் உயர்நிலைப் பள்ளியில் என்னோடு படித்த நண்பர்கள் இன்றும் நண்பர்களாக இருக்கிறார்கள். என்னளவு உயராவிட்டாலும் அதற்காக என் மீது அழுக்காறு கொள்ளாமல் இருக்கிறார்கள். தன்னம்பிக்கை இழந்து விலகி போகாமலும் உள்ளனர். தூற்றியும் அறியார். அது மட்டுமா, என்னை எக்காலத்திலும் தங்கள் தனிப்பட்ட நன்மைக்கோ வேண்டியவர்களுக்கு சலுகைக்கோ பயன்படுத்த முயலாமல் நண்பர்களாக தொடர்கிறார்கள். ஒன்றும் கருதியன்று அவருளம் சென்று பாய்ந்து சேருதல் என்று மனோன்மணியம் மெய்க்காதலர் நிலையை காட்டுகிறது. அது என் அக்கால தோழர்களுக்கு முழுமையாக பொருந்தும். என் இளமை பருவத்தை வளமாக்கி என்னோடு படித்து என்னோடு ஆடி என்னுடன் சேர்ந்து சில வேளை உண்டு என்னையும் பல வேளை உண்பித்த நல்ல தோழர்கள் பிறர்க்கும் வாய்ப்பார்களாக என்று உளமாற விழைவதல்லால் நான் வேறென்ன செய்ய வல்லேன்? அந்த நல்ல பள்ளி தோழர்களை பார்ப்போம். அத்தியாயம் 9. எல்லோருடைய இயல்பும் ஒன்றாயிருப்பதில்லை. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு இயல்பு அமைகிறது. முயற்சியால் இயல்பை மாற்ற இயலும். ஒதுங்கி நிற்றல் என் இயல்பு. இதை மாற்றிக்கொள்ள தவறிவிட்டேன். இளமையிலும் எனக்கு கூச்சம் அதிகம். இன்னும் அப்படியே இருப்பினும் இளமை பருவந்தொட்டு எனக்கு நட்பு செல்வம் உண்டு. என்னோடு படித்த எவரோடும் நான் முரண்டிக் கொண்டதில்லை, எவரையும் பகைத்து கொள்ளவில்லை. ஆயினும் சக மாணவர்கள் அத்தனை பேரையும் நண்பர்கள் என்று சொன்னால் அது பொய்யாகும். சிலரே நெருக்கமான நண்பர்கள். அவர்களுடைய நட்பு எனக்கு பல வகையில் உதவிற்று. சிலர் போட்டி உணர்வை கிளறினார்கள், சிலர் சமத்துவ சிந்தனையை தூண்டினார்கள்.
என் நண்பர்கள் ஒரே சமயத்தவரா? இல்லை. ஒரே சாதியினரா? இல்லை. பொருள் நிலையில் ஒன்றா? இல்லை. இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ஆகியோர் எனக்கு மிகவும் வேண்டியவர்களாக இருந்தார்கள். பல சாதி மாணவர்களும் எனக்கு நெருக்கம். செல்வந்தர் வீட்டு பிள்ளைகளும் சாதாரண வீட்டு பிள்ளைகளும் ஒன்றாகவே என்னோடு பழகினார்கள். ஆண்டர்சன் உயர்நிலைப் பள்ளியில் வடமொழி ஆசிரியராக இருந்த திரு சாஸ்திரியாரின் மகன் சு. ராமசாமி எனக்கு நெருக்கமானவர். சுப்பாராவ் என்பவர் மற்றொரு நண்பர். இவர்கள் 6ஆம் வகுப்பிலிருந்தே நண்பர்கள். மோசஸ், மாசிலாமணி, பால் சுந்தர்ராஜ் என்பவர்களும் அப்படியே. அப்துல் வஹாப் என்பவர் பிரிதொரு நண்பர். இவர் கால்பந்தாட்டத்தில் மிகவும் கெட்டிக்காரர். அப்துல் சத்தார், பார்த்தசாரதி, மற்றொரு இஸ்லாமிய இளைஞர் ஆகிய மூவரும் வாலாஜாபாத் கிறித்துவ நடுநிலைப் பள்ளிக்கூடத்தில் 8வது வரை படித்து முடித்தவர்கள். மேல் வகுப்புகளுக்கு காஞ்சிபுரம் வந்தார்கள். நாள்தோறும் புகைவண்டியில் காலையில் வந்து மாலையில் திரும்புவார்கள். அதற்காக சீசன் பயணச்சீட்டு பெற்றிருந்தார்கள். மூவரும் எனக்கு நண்பர்கள். பசவலிங்கப்பா என்பவர் என்னுடன் படித்த நண்பர். கிருஷ்ணசாமி என்னும் ஒருவரும் அப்படியே. என்னுடன் படித்த தங்கவேலு, கதிர்வேலு இருவரும் எனக்கு மிகவும் வேண்டியவர்கள். திருநாவுக்கரசு, வாசுதேவன், வரதராஜுலு என்பவர்களும் எனக்கு தோழர்கள். வி.கே. ராஜகோபாலன் உயர்நிலை வகுப்புகளிலே என்னுடன் படித்த அன்பர். இன்று வரை நெருக்கமாகவும் அதே நேரத்தில் எட்டியும் இருக்கும் நண்பர். ராமசாமி, சுப்பாராவ், வி.கே. ராஜகோபாலன் ஆகிய மூவரும் பார்ப்பனர்கள். இவர்களுடைய குடும்பச் சூழல் கல்வி மணம் கொண்டது. மோசஸும் பாலும் கிறிஸ்தவர்கள் என்று சொல்ல தேவையில்லை. இவர்கள் வீடுகளிலும் கல்வி ஒளி உண்டு. சத்தாரும் வஹாப்பும் இஸ்லாமியர்கள் என்பது பெயர்களிலேயே வெளிச்சம். பசவலிங்கப்பா வீரசைவர், லிங்கம் கட்டி. கிருஷ்ணசாமி கருணீகர், தங்கவேலு குலாளர், கதிர்வேலு பொற்கொள்ளர், பார்த்தசாரதி, வாசுதேவன், திருநாவுக்கரசு ஆகிய மூவரும் நாட்டு வழக்குப்படி வெவ்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த முதலியார்கள். பல பிரிவினர்களோடு நட்போடு பழக நேர்ந்தது என் சாதி நெடியை பெருமளவு மாற்றிவிட்டது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.